சென்னை மாநகராட்சியின் சார்பாக நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. ஐந்தாயிரம் பிரெட்டு, பிஸ்கெட்டு, போர்வைகள், குடிநீர் போன்ற பொருட்கள் வந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து தனியார் வங்கிகள் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக யாராவது என்ஜிஓஸோ தனியார் நிறுவனங்களோ இவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்க இருக்கிறோம் அப்படின்னு தெரிவித்திருந்தா சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி இங்கே ரிப்பன் மாளிகையில் வந்து எங்களிடம் தெரிவித்தா இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து இங்கு வாகனங்கள் செல்கிறது. அந்த வாகனங்களில் மொத்தமாக அனைத்து நிவாரணப் பொருட்களையும் ஏற்றி சென்னை மாநகராட்சி மூலியமாக அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று இரவே சென்னை மாநகராட்சியின் சார்பாக எழுபத்தோரு மோட்டார் பம்புகள் வந்து அனுப்பப்பட்டு உள்ளது. ஐம்பது ஹெச்பி மோட்டார் வரை, ஐந்து முதல் ஐம்பது ஹெச்பி மோட்டார் வரை அனுப்பப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டுமே இருபத்தி ஒன்பது மோட்டார்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஒன்பது மோட்டார்கள் அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதலாக ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டார் வந்து பன்னெண்டு வந்து நேற்று இரவு சென்னை மாநகராட்சியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின்படி நேற்று இரவே இங்கு இங்கிருந்து அனுப்பப்பட்டு இப்பொழுது மதுரையில் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
மழை பதிவாகியுள்ளது. அந்த பகுதிகளில் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அந்த மாவட்டங்களில் மீட்பு பணியில் குழுக்களை அனுப்பி சிறப்பாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இதில் அங்கீகரிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட அனைவருமே களத்திலிருந்து அந்தந்த மாவட்டங்களில் பணியாற்றி வருகிறார்கள். தொடர்ந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. ஐந்தாயிரம் பிரெட்டு, பிஸ்கெட்டு, போர்வைகள், குடிநீர் போன்ற பொருட்கள் வந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதலாக இன்று காலையே கிட்டத்தட்ட நானூறு கிலோகிராம் அளவிற்கு ஃப்ளைட் மூலியமா வந்து இந்த நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. ஏர்டிராப் மூலியமாக ஒரு பேக்ல வந்து ஒரு பிரெட்டு, பிஸ்கெட்டு, ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு ரஸ்க்கு போன்ற வந்து தனித்தனியாக பேக் பண்ணப்பட்டு ஒரு நானூறு பேக் செய்து ஏர்டிராப் மூலியமா, ஹெலிகாப்டர் மூலியமா அந்த வீடுகளில் வந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கும்படி அந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கப்பட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. நேற்று இரவே சென்னை மாநகராட்சியின் சார்பாக எழுபத்தோரு மோட்டார் பம்புகள் வந்து அனுப்பப்பட்டு உள்ளது.
ஐம்பது ஹெச்பி மோட்டார் வரை, ஐந்து முதல் ஐம்பது ஹெச்பி மோட்டார் வரை அனுப்பப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டுமே இருபத்தி ஒன்பது மோட்டார்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஒன்பது மோட்டார்கள் அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதலாக ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டார் வந்து பன்னெண்டு வந்து நேற்று இரவு சென்னை மாநகராட்சியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின்படி நேற்று இரவே இங்கு இங்கிருந்து அனுப்பப்பட்டு இப்பொழுது மதுரையில் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கூடுதலாக மோட்டார்கள் தேவை இருக்கு என்று தெரிவித்தவாறு இன்று இருபத்தி ஒன்பது மோட்டார் பம்புகள் வந்து அரேஞ்ச் பண்ணப்பட்டு இன்று இரவு வந்து இங்கு சென்னை மாநகராட்சியிலிருந்து தூத்துக்குடி பகுதிக்கும் திருநெல்வேலி பகுதிகளுக்கும் அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சென்னை மாநகராட்சியின் இயந்திர பொறியாளர்கள் வந்து மூணு டீமா பிரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கார்கள். நேற்று வந்து நாலு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளும் ஏழு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளும் வந்து நேற்று இரவே புறப்பட்டு இப்பொழுது மதுரையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அவர்கள் தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிக்கு சென்று அடைவார்கள். இன்று கூடுதலாக மெக்கானிக்கல் துறையை சார்ந்த ஒரு நான்கு அதிகாரிகளும் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு ஏழு அதிகாரிகளும் மொத்தமாக இன்று அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் சென்னை மாநகராட்சியின் கூடுதலாக இயந்திர பொறியாளர்கள் அனுப்பப்படும் என்று தெரிவித்தால் கூடுதலாக மோட்டார் பம்புகளோ இல்லை பொறியாளர்களோ அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்படுவார்கள். இதைத் தொடர்ந்து இன்று நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து தனியார் வங்கிகள் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக யாராவது என்ஜிஓஸோ தனியார் நிறுவனங்களோ இவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்க இருக்கிறோம் அப்படின்னு தெரிவித்திருந்தா சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதி இங்க ரிப்பன் மாளிகையில வந்து எங்களிடம் தெரிவித்தா இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து இங்கு வாகனங்கள் செல்கிறது. அந்த வாகனங்களில் மொத்தமாக அனைத்து நிவாரணப் பொருட்களையும் ஏற்றி சென்னை மாநகராட்சி மூலியமாக அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அந்த மோட்டர் பம்பெல்லாம் அங்கே போயிடுச்சா? அங்கே பணியாற்றிக்கிட்டு இருக்கா?
இல்ல, நேற்று இரவு தொடங்கப்பட்டு இப்ப மதுரையில இருக்கிறாங்க. விரைந்து அவர்கள் வந்து செல்வாங்க.
அருப்புக்கோட்டை தாண்டிட்டாங்க.
மூணு டீமா மூன்று டீமாக சென்றிருக்காங்க. ஒரு டீம் வந்து பாதியில இருக்காங்க, ஒரு டீம் அங்க ரீச் ஆயிருக்கிறோம் தெரிவித்திருக்காங்க.
இங்கே பாதிக்கப்பட்டு
நிவாரணப் பொருட்கள் என்ன மாதிரியான ஐட்டம்ஸ் அங்கே தேவைப்படும்? ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக போயிட்டு தான் இருக்காங்க. மெடிசன்ஸா இல்லை என்ன தேவை?
இப்ப அங்க பொதுமக்கள் வந்து முழுவதுமாக ஃப்ளட்டா இருக்கிறது நம்ம காணொலியில செய்திகள்ல வந்து பார்க்கிறோம். ஆஹ் அவங்களுக்கு இப்போ உணவு தான் முக்கியமாக இருக்கிறது. அதனால பிஸ்கெட்டு, ரஸ்க்கு, பால் பவுடரு, பெட்ஷீட்டு, தன் குடிநீர், இந்த மாதிரி நிவாரணப் பொருட்கள் எல்லாமே இங்க அனுப்பப்பட்டு இருக்கிறது.
அது எந்த மாவட்டத்துக்கு போகுது? இல்லை அங்கேருந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்களா? இல்லை
இல்ல, இங்கேருந்து நம்ம அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அங்க கனெக்ட் பண்ணிருக்கோம். ஒரு பாயிண்ட் தூத்துக்குடி கிட்ட ரீச் ஆனோடனே எந்த பகுதிகளில் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது அந்த லோக்கல்ல இருக்கவங்க தெரிவிக்கிறவாறு அந்த பகுதிகள் எல்லாம் முதல் ப்ரையாரிட்டியில வழங்கப்படும்.
பணியாளர்கள் ஏதாவது கூடுதலாக அங்கே தேவைப்படுவாங்களா மேம்? எவ்வளோ நாள் அங்கே இருப்பாங்க?
நம்ம சென்னை வந்து இயல்பு நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதே போல அங்கேயும் இயல்பு நிலை கொண்டு வர மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். தொடர்ந்து மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அங்கேயும் விரைவில் வந்து இயல்பு நிலைக்கு மாற்றக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் அரசு சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
இண்டிவிஜுவல்ஸ்லாம் அங்கே இண்டிவிஜுவலாக நிறைய பேர் வந்து ரிலீஃப் மெட்டீரியல்லாம் கொடுக்க ட்ரை பண்றாங்க. ஸோ நீங்க மாநகராட்சி மூலியமா அதை கோஆர்டினேட் பண்ணா எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்? அவங்க உங்களை எப்படி அணுகணும்? நீங்க
இங்கே சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய என்ஜிஓஸோ இல்லை தனியார் நிறுவனங்களோ நிறைய பேர் வந்து இதில் வாலண்டரியாக இன்வால்வ்டாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கேருந்து எப்படி அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்களை சேர்க்கிறது அப்படின்ற ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து சில பேருக்கு இருக்குது. ஏன்னா வாகனங்கள் செல்லக்கூடிய சூழலில் வந்து அந்த பகுதிகள் இல்லை. அதனால சென்னை மாநகராட்சிக்கு இங்கே ரிப்பன் மாளிகையில் வந்து நீங்கள் எங்களிடம் தெரிவித்தால் இங்கேருந்து டெய்லி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து வாகனங்கள் இங்கேருந்து அங்கே செல்ல இருக்கிறது. ஸோ எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து இந்த பகுதிகள்லேருந்து அந்த பொதுமக்களுக்கு சென்றடையுமாறு நாங்கள் இங்கே ஏற்பாடுகள் செய்துள்ளோம்.
இது இல்லாமல் இன்னொன்று, அந்தந்த பகுதியில் கோயம்புத்தூர்லேருந்து தனி டீம் போகிறாங்க. அதே மாதிரி மதுரை ஒரு பேஸ் கேம்பாக மதுரை மாவட்ட ஆணையாளரை வந்து மையப்பகுதியாக வச்சுருக்காங்க. அந்த பகுதியில் மற்ற மாவட்டங்களில் பிற மாவட்டங்கள்லேருந்து இது மனு முதலமைச்சர் மற்றும் தலைமை செயலர் இவங்களோட என்ன ஹோல் ஆஃப் கவர்மெண்ட் அப்ரோச்னு நம்மளோட எங்கள் துறையின் அமைச்சரும் அங்கே தான் முகாமிட்டிருக்காரு, செக்ரட்டரி அங்கே தான் முகாமிட்டிருக்காங்க. தேவைக்கேற்ப அந்த மதுரையிலேருந்து அந்த ஸ்பாட்லேயே கூகுளில் எங்கே போகணுங்கிறதுக்கான ஏற்பாடு இங்கே மட்டும் இல்லை. அதே மாதிரி நமக்கு மதிப்புரிய விக்ரம் ராஜா போன்றவர்கள்லாம் சிலது வந்து திருப்பூர்லேருந்து போகிறது வந்து சென்னை வந்து போக வேண்டியதில்லை. சென்னை பக்கத்தில் இருக்கிறது பூரா நாங்கள் கலெக்ட் பண்ணி அனுப்புகிறோம். மற்ற பகுதியில் அவங்க டைரெக்டாக அனுப்புகிறாங்க. ஸோ டோட்டலி ஃப்ளெக்சிபிளாக வணக்கத்துக்குரிய மேயர் சொன்ன மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் அங்கே மழை நிற்கணுங்கிற இதெல்லாம் இன்னைக்கு சற்று குறைந்திருக்குங்கிற ஒரு நல்ல செய்தி இருக்குது. மிக விரைவில் எப்படி சென்னையில் எல்லாரோட ஒத்துழைப்போட வந்ததோ மனு முதலமைச்சர் சொன்ன மாதிரி இதை ஹோல் ஆஃப் கவர்மெண்ட் அப்ரோச்னு சொல்லுவோம். தொண்டு நிறுவனங்கள், அரசாங்கத்தோட அனைத்து துறையினர், உள்ளாட்சி அமைப்பு எல்லாரும் சேர்ந்து, பத்திரிகை துறை நண்பர்கள் சேர்ந்து பணியாற்றி ஆகியம் மீட்டதுக்கான முழு வீச்சில் எல்லா இடமும் பணி நடக்குது.
சார், இந்த எண்ணூர் எண்ணெய் கழிவு ப- பணி ஸ்டேட்டஸ் என்ன இதுல இருக்கு சார் மாநகராட்சி?
அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியுங்க, மதிப்புரிய யூத் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்கள் ஸ்பாட் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. மனதுக்குரிய மேயர் எல்லாருமே அந்த ஸ்பாட்டில் போய் பார்த்துருக்காங்க. ரெண்டாக பிரிக்கணும். ஒன்றும் மாநில லெவலில் இருக்கிற ஒரு குழு தலைமை செயலர் தலைமை ரெகுலராக மீட் பண்ணி அதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் நம்ம வந்து சுக மா மாநகராட்சி பொறுத்தவரை மாநகராட்சி ஆணையர் தலைமையில் பல் துறைகளோட குழுக்கள் ஆல்மோஸ்ட் நம்ம இருநூறு மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் ரிமூவ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட லிட்டர்கள், அந்த லிட்டரில் நீங்கள் ரஃப்லி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் ஒரு இருபதாயிரம் லிட்டர்கள் வந்து இந்த க எண்ணெய் கசிவை எடுத்திருக்காங்க. அங்கங்கே வல்லுநர்கள் சுற்றுப்புற சூழல் துறையில் அந்த ஸ்பாட்லேயே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நானூறு ம மருத்துவ முகாம்கள் மனு மேயர் சொல்லி மற்றும் நம்ம துறை சொல்லி அதை நடத்துகிறோம். குறிப்பாக சுவாச நோய், தோல் நோய், அப்புறம் கண் தோன்ற நோய்க்கு பண்ணி அந்த ஏரியாவில் மணல்கள் ஓரளவுக்கு சீரானால் கூட தனியாக ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக மீன்வள பாதிப்பு எந்த நெட்டு சேதம் எவ்வளோ அந்த மாதிரி அனைத்து தரப்புலையும் நம்ம வந்து ஒரு ஆதிதிராவிட காலனியில் வீடுகள் பாதிப்பு, சேதங்கள், அதற்கு நிவாரணம், மற்ற ரெகுலர் நிவாரணம் மற்றும் அந்த பகுதியில் சில எதிர்பார்ப்புகள் இருக்குது. அது மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாண்பு மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கும் எடுத்து செல்லப்பட்டு தொடர் பணி நடந்து கொண்டே இருக்குது. மணலையும் கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை மனு மனக்குரிய மேயரோடையும் சேர்ந்து நம்ம நீர்வள ஆதாரத்துறையோட டிஸ்கஸ் பண்ணி சுற்றுப்புற சூழலோட அங்கீகாரத்தோட அந்த பணிகளும் தருறோம். அனைத்து பகுதிகளும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. Thank you.
இப்போ அகற்றும் பணி எவ்வளோ நாளில்
இது டெஃபினட்டாக நான் சொல்கிறேங்க, இதை நம்ம வந்து கெடு நிர்ணயிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்புனா ஹேபிட்டாட்டையே திருப்பி கொண்டு வரணும். எண்ணெயெல்லாம் எடுத்தால் கூட அந்த பகுதியில் அந்த உயிரினங்கள் திருப்பி வரத்துக்கு நம்ம தொடர்ந்து அனைத்து வல்லுநர்களின் கருத்தின் அடிப்படையில் தான் நம்ம சொல்லணுமே தவிர்த்து ஒரு அதிகாரி லெவல்லையோ நாங்கள் வந்து ஒரு இன்னைக்கு முடிச்சிட்டோம் அப்படின்னு. பட் மிக மானு முதலமைச்சரோட டைரக்ஷன், இன்னைக்கு யூத் வெல்ஃபேர் மினிஸ்டரோட டைரக்ஷன், எங்கள் துறையின் அமைச்சரோட டைரக்ஷன், சுற்றுப்புற சூழல் துறையோட டைரக்ஷன், அந்த ஏசிஎஸோட டைரக்ஷன், தலைமை செயலரோட டைரக்ஷன், வல்லுநரோட எவ்வளோ விரைந்து முழுமையாக அதை எடுக்கணுமோ அந்த கசிவை அதில் வல்லுநர்கள் ஆய்வு மேற்கொண்டே வரேன். அந்த ஒரு கமாண்ட் சென்டரில் பர்மனெண்ட்டாக ஆள்கள் போட்டிருக்கோம், இன்க்ளூடிங் ஹெல்த் கேம்ப், அனைத்து துறை அதிகாரி.
பாதிப்புகள் குறித்து சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு மாநகராட்சி சார்பாக தனியாக ஏதாவது அறிக்கை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க?
மாநகராட்சியோட பணி வந்து கணக்கீடு எடுக்கிறதுங்க. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர் வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக அந்த கணக்கீடு அவ்வப்பொழுது நம்ம எடுத்து இந்த மாவட்ட மாவட்ட குழுக்கும் மாநில குழுக்கும் சமர்ப்பிக்கிறோம். தற்பொழுது இந்த மழை காரணமாக எல்லாரும் அதில் பிஸியாக இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு அந்த அப்டேட் வந்து சுற்றுப்புற சூழல்லேருந்து கிடைக்கல, மீன்வளத்துறையிலேருந்து கிடைக்கல. அனைத்து துறையினரும் முடுக்கிவிட்டு அந்த பணிகளும் எந்த ஒரு சுணக்கம் இல்லாமல் இன்றைக்கி சென்னை மாநகராட்சியில் பாட்டோல் போன்ற அந்த பணிகளும் சுணக்கம் இல்லாமல் இந்த நேரத்தில் அதையும் நாங்கள் மேற்கொண்டு வருவோம். நன்றி.